அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம இறைவனை எப்படி வழிபட வேணும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க வேணும்னு விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தை நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பார்த்திங்கன்னா சூரியன் மற்றும் சந்திரன் இணையக்கூடிய நேரமாகுங்க. இந்த நேரத்தில் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே பிரம்ம முகூர்த்தம் பிரம்மாவிற்கு உரிய நேரமாகவும் சொன்னாலும் கூட நம்ம நினைத்த காரியத்தை மிக விரைவாக நிறைவேற்ற வைத்து லட்சுமி கடாட்சகத்தை பெருக்க செய்யக்கூடிய நேரமாகவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை சொல்லலாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வழிபடுபவங்களுக்கு அனைத்து தெய்வங்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல நிறைய பேரோட வாழ்க்கையிலும் நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் உன்னதமான நேரம்னு சொல்லலாங்க. மொத்தம் இருக்கக்கூடிய அறுபத்தி நாலு முகூர்த்தங்களில் ரொம்பவே முக்கியமான முகூர்த்தமாக சொல்லப்படுவது பிரம்ம முகூர்த்த நேரமாகுங்க. இது பிரம்ம தேவருக்குரிய நேரமாகவும் சொல்லப்படுதுங்க. அனைத்து தெய்வங்களுடைய சக்திகளும் ஒன்றிணைக்கும் நேரமாகவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லலாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சாலுமே அதனுடைய பலன் பல மடங்காக பெருகுன்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் மிக எளிமையான வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்துமே நிறைவேறணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் வளர்ச்சி மற்றும் சுபிட்சம் உண்டாகணும்னு சொல்லலாங்க. அதே போல் நம்ம தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்ற வேணுங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தலைக்கு குளிச்சுட்டு விளக்கேற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அப்படி தலைக்கு குளிக்க முடியாதவங்க உடலுக்கு மட்டும் குளிச்சுட்டு மஞ்சள் தண்ணீரை தலையில் தெளிச்சிட்டு கூட விளக்கேற்றலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அறுபது வயதிற்கு மேற்பட்டவராக இருந்தீங்கன்னா அவர்கள் முகம் மட்டும் கழுவிட்டு கூட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் நடுத்தர வயது இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக குளிச்சுட்டு தாங்க விளக்கேற்ற வேணும். பூஜை அறையில் ஏற்றும் விளக்கோடு அகல் விளக்கு எத்தனை வேண்டுமானாலும் ஏற்றலாங்க. அதே போல் வீட்டு வா நிலைவாசல்ல அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க.
நீங்கள்
பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவதற்கு முன்னாடி பூஜை அறையில் ஒரு விரிப்பை விரிச்சுக்கோங்க. அதன் மீது நீங்கள் உட்கார்ந்து முதல்ல தட்சிணாமூர்த்தியை வணங்கிய பிறகு அவருக்குரிய ஸ்லோகங்களை பதினோரு முறை நீங்கள் உச்சரிக்க வேணுங்க. அதற்கு பிறகு விளக்கு ஏற்றும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை மூன்று முறை சொல்லித்தாங்க நீங்கள் தீபத்தை ஏற்ற வேணுங்க. இப்படி மந்திரங்களை சொல்லிவிட்டு தீபம் ஏற்றிய பிறகு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ, அதாவது திருமணத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, குழந்தை பாக்கியம் வேணும்னாலும் சரி, படிச்சுட்டு எனக்கு வேலை இல்லை அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் நான் ரொம்ப பின்தங்கி இருக்கிறேன் அப்படிங்கிறீங்களா இருந்தாலும் சரிங்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, எந்த காரியம் கைகூட வேணுமோ அதை மனதார நினைத்து கொண்டு அந்த நேரத்தில் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. இப்படி தொடர்ந்து தினமுமே விளக்கேற்றி இந்த மந்திரங்களை சொல்லி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரே வாரத்தில் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வழி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் பிரம்மா காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபட்டு வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படணும்னு சொல்லலாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றும் போது ஒரு சிறிய மூக்குத்தி அளவுக்கு தங்கம், அதே அளவுக்கு வெள்ளி மற்றும் செம்பு போன்ற உலோகங்களை விளக்கில் போட்டு அதோட ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் போட்டு வீட்டில் விளக்கேற்றி வந்தீங்கன்னா சுபிட்சம் உண்டாகணும்னு சொல்லலாங்க. அதே போல் சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேருங்க. இப்படி விளக்கேற்றுபவர்களுடைய வீட்டில் அல்ல அல்ல குறையாம பணம் வந்து கொண்டே இருக்குங்க. பூஜை முடிந்த பின்னாடி அந்த விளக்கில் போடப்பட்ட வெள்ளி மற்றும் தங்கம், செம்பு போன்றவற்றை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க வேணுங்க. அதற்கு பிறகு தாங்க விளக்கை நம்ம சுத்தம் செஞ்சு மீண்டும் விளக்கு போட்டு விளக்கேற்ற வேணுங்க. இப்படி விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அருள் நிரந்தரமாக இருக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. தட்சிணாமூர்த்தி ஸ்லோகத்தை இப்படி சொல்லி வழிபட்டு பாருங்க. சோமம் ஆனந்தம் சம்பூதம் சொர்மாக்க இக்ரத சேகரம் தாட்சிணாயி முகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மாஸ்ராயே என்று சொல்லி வழிபட்டு பாருங்க. நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பந்தா சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதி நமஸ்துதே என்ற மந்திரத்தை சொல்லி விளக்கேற்றி பாருங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குங்க. பிரம்ம காயத்ரி மந்திரத்தை இப்படி சொல்லுக. ஓம் வேதத் மகாய வித்மகே ஹரண்யே கற்பாய தீமகி தன்னோ பிரம்மா பிரச்சோதயாத் என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா பெரும் பிரச்சனைகளை தவிர்க்க முடியுங்க. அதாவது கடன் தொல்லைகள், கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போயிடணும் சொல்லலாங்க. அதே போல் பெண்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படுக்கறையை விட்டு எழுந்து விட வேணுங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தேவர்களும் பித்ருக்களும் நம்முடைய வீட்டுக்கு வருவாங்கன்னு ஐதீகம் இருக்குதுங்க. எனவே அந்த நேரத்தில் நம்ம தூங்கி கொண்டு இருந்தோம்னா வரவேற்க முடியாமல் போயிடணும் சொல்லலாங்க. அதனால் அவங்க திரும்பி சென்று பித்ரு தோஷத்துக்கு ஆளாக நேரிடணும் சொல்லலாங்க. தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு திருநீர் வச்சுக்கிட்டு இறைவனை வேண்டி வணங்கிட்டு வந்தோம்னா மகாலட்சுமி கடாட்சகம் பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க.
அதற்கு பின்னாடி வீட்டு வாசலில் அரிசி மாவினால் கோலம் போடுவது ரொம்பவே நல்லதுங்க. கோலம் போட்ட பிறகு சூரியன் உதிப்பதற்கு முன்னாடியே நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாகவே வீட்டு பூஜை அறையில் நம்ம விளக்கேற்றி வ இறைவனை வழிபட்டுட்டு வந்தோம்னா ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் காலையில் பிரம்மமுகூர்த்த வேளையில் வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு சிவ மந்திரங்களை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி சொல்ல சொல்ல உள்ளுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயும் நல்ல அதிர்வலைகள் பரவணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நேர்மறையான வீட்டில் இருந்த கஷ்ட நிலைகள் மாறிவிடணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கணும் சொல்லலாங்க. நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு முக விளக்கை ஏற்றோம்னா நல் நற்பலன்களை மத்தியமாக தரணும் சொல்லலாங்க. இரண்டு முக விளக்கை ஏற்றணும்னா குடும்ப ஒற்றுமை மேலோங்கணும் சொல்லலாங்க. அதே போல் மூன்று முகத்தில் இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றோம்னா புத்திரர்கள் தொடர்பான இன்பங்கள் நமக்கு வந்து சேரணும் சொல்லலாங்க. அதே போல் நான்கு முகத்தில் இருக்கக்கூடிய நம்ம தீபத்தை ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா அஷ்ட லட்சுமிகள் அருளோடு சர்வ நலன்களும் நமக்கு வந்து சேரணும் சொல்லலாங்க. ஐந்து முக விளக்கை ஏற்றி பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வழிபட்டோம்னா வீட்டில் செல்வம் மற்றும் ஐஸ்வர்யம் கிடைக்கணும் சொல்லலாங்க. நீங்கள் கிழக்கு திசையில் பார்த்து தீபத்தை ஏற்றுனீங்கன்னா அனைத்து விதமான துன்பங்களும் பறந்து விடணும் சொல்லலாங்க. அதே போல் மேற்கு திசையில் பார்த்து நீங்கள் தீபத்தை ஏற்றுனீங்கன்னா கடன் பிரச்சனைகள் மற்றும் தோஷங்கள் அனைத்துமே தீ விலகிவிடணும் சொல்லலாங்க. வடக்கு திசையில் பார்த்து தீபத்தை ஏற்றுனீங்கன்னா செல்வம் மற்றும் நாணம் அறிவு போன்றவை வளரணும் சொல்லலாங்க. அதே போல் தெற்கு திசையில் நம்ம தீபத்தை ஏற்றக்கூடாது. விளக்கேற்றும் போது நீங்கள் பஞ்சு திரியில விளக்கேற்றீங்கன்னா சகல நன்மைகளும் கைகூடி வரணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப ஒற்றுமை மற்றும் மங்களத்தை கொடுக்கணும் சொல்லலாங்க. அதே போல் வெள்ளை திரியில நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா எல்லா வகையான நற்பலன்களும் நம்ம வந்து சேரணும் சொல்லலாங்க. அதே போல் தர்ம பலன்களும் நம்மளை தேடி வரணும் சொல்லலாங்க. மஞ்சள் துணி திரி போட்டு விளக்கு ஏற்றுனீங்கன்னா அம்பாளுடைய கருணை போடு மன தைரியமும் அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. சிவப்பு துணியில் திரி போட்டு தீபம் ஏற்றுனீங்கன்னா நாள்பட்ட அல்லது தடைப்பட்ட திருமணங்கள் விரைவில் கைகூடி வருங்க. அதே போல் செவ்வாய் தோஷம் நீங்கி விடணும்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கூட கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கைகூடி வரணும்னு சொல்லலாங்க. வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றணும்னா புத்திர பாக்கியத்தில் இருக்கக்கூடிய தடைகளானது விலகி விடுங்க. தெய்வ குற்றம் இருந்தாலும் நீங்கி விடணும் சொல்லலாங்க. வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுனீங்கன்னா முன்னோர்கள் சாபம் நீங்கி விடணும் சொல்லலாங்க. தீய சக்திகள் நம்மை நெருங்காமல் இருக்கணும் சொல்லலாங்க. அதே போல் தாமரை தண்டில் தீபம் ஏற்றுனீங்கன்னா செல்வ வளத்தை பெருக்கணும்னு சொல்லலாங்க. முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகி விடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நன்மைகள் கைகூடி வரணும்னு சொல்லலாங்க. நம்ம தீபம் ஏற்றும் போது ஒரு விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெயை மற்றொரு விளக்கில் ஊற்றி அதை பயன்படுத்தக்கூடாதுங்க. வேறு புதிய எண்ணெய் தாங்க ஊற்றி விளக்கில் பயன்படுத்த வேணும். விளக்கை எப்பொழுதுமே நம்ம சுத்தமாக வச்சிருக்க வேணுங்க. ஒரு விளக்கில் எண்ணெய் ஊற்றி இரண்டு நாட்கள் எரிந்த பிறகு அந்த விளக்கை நம்ம சுத்தம் செய்ய வேணும்னா ஏற்கனவே அதற்கு பதிலாக பயன்படுத்திய எண்ணெயை கீழே ஊற்றி விடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு நம்ம விளக்கை சுத்தம் செஞ்ச பின்னாடி புதிய எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம தீபத்தை ஏற்றி வழிபடலாங்க. அது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.